எதையாவது நான் யாருக்காவது சொல்லிட்டேன்னாலே அது எனக்கு நடக்க மாட்டேங்குது, ஆனால் என்னால் சொல்லாமையும் இருக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறது? நான் எனக்கே நல்லா தெரியுது, நானே போய் உளறிடுறேன். நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன்னாலே அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? அப்போ இந்த ஒரு சிம்பிள் விஷயத்தை செய்யுங்க. கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பு எப்பயுமே ஒரு சின்ன பேப்பர்லேயோ இல்லை ஒரு சின்ன சுருக்கு பை மாதிரி இருக்கிற இடத்துல போட்டு உங்களோட பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை பர்ஸில் வச்சுக்கோங்க. ஸோ that நீங்கள் பேசுகிறதின் மூலமாக நீங்கள் பேசினாலும் யாராவது உங்களுக்கு வந்து அப்படியா அப்படின்னு உங்களுக்கே தெரியாமல் இந்த ஒரு பேட் லக் உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக மினிமைஸ் ஆகும். அது போக அந்த கல்லுப்பு எப்போ அந்த கல்லுப்பு கரையாத பார்த்துக்கோ. நீங்கள் எவ்வளோ போட்டிங்களோ அந்த அளவு இருக்கணும். அது கரைஞ்சி ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னா திருஷ்டி நிறையா வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அது கரையவும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் அது அப்படியே சுருங்கி எவாப்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னா அதோட பவர் போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வேறு கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யுங்க. ஸோ that நீங்கள் எல்லார்கிட்டையும் வாயை திறந்து சொல்லிட்டாலும் ஒரு லெவல் ஆஃப் ப்ரொடெக்ஷன் இருக்கும்.